அனைவருக்கும் வணக்கம்.
விவசாயிகளையும்
தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை, திருத்துறைப்பூண்டி வட்டாரம், திருவாரூர் மாவட்டம்.
மரியாதைக்குரிய ஜெயராமன் ஐயாவுடைய
இப்போ வந்து நம்ம தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையில் பல்வேறு வகையான திட்டங்கள் செயல்படுத்திட்டு வரோம்.
பாரம்பரிய நெல்மணிகள் கொண்ட இந்த பூங்கொத்தையும் வழங்கி அவர்களுடைய வரவை மகிழ்வாக்குகிறோம்.
அதில் மாநில தோட்டக்கலை வளர்ச்சி திட்டத்தின் கீழே மாடி தோட்ட தலைகள் வந்து இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாடி தோட்ட தலைகளில் வந்து 6 வகையான க்ரோ பேக்கு, 6 வகையான கொக்கோ பீட்டு, அப்புறம் 6 வந்து இந்தமாரி நாட்டு ரக காய்கறி விதைகள் வந்து இந்த மானியத்தில் கொடுத்துட்டு வரோம்.
சிறந்த மகளிர் மாவட்டம் திருமதி கவிதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்த மானியத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 900 ரூபா மொத்த மதிப்பு.
திண்டுக்கல் மாவட்டம் திருமதி கவிதா அவர்களுக்கு
இது 50% மானியம் போக நீங்களாக 450 ரூபா நீங்கள் செலுத்தினா போதும். ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொடுத்து நீங்களே இணையத்தில் பதிவு பண்ணிக்கலாம். அதோட இணையதள முகவரி என்னன்னா www.tnhorticulture.gov.in.
சிறந்த தொழில் முனைவோர்கள் இந்த துறை இயற்கை முறையில் பொருட்களை உருவாக்குவது எவ்வளவு சிறப்போ அதை விட சந்தைப்படுத்தி எப்படி சந்தைக்கு கொண்டு போறது அப்படின்னு அதிலே சிறப்பு தமிழுக்கு வாழ்த்துக்கள்.
அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து மாடி தோட்ட தலைன்னு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கில் வந்து கிளிக் பண்ணி நீங்களே அதை பதிவு பண்ணிக்கலாம். அப்படி பதிவு பண்ணி அதில் வந்து மொபைல் நம்பர், உங்கள் ஆதார் நம்பர்லாம் கேட்கும்.
தொடர்ந்து பாதுகாப்பு
அதை உள்ளீடு செஞ்சு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா மிக எளிமையாக நீங்கள் வந்து இந்த மாடி தோட்ட தலைக்கு விண்ணப்பிச்சிடலாம். விண்ணப்பம் பண்ணதுலேருந்து ஒரு மாத காலத்துக்குள்ளே நாங்கள் வந்து உங்களுக்கு தொலைபேசியில் காண்டாக்ட் பண்ணி முன்னுரிமை அடிப்படையில், ஏன்னா ஒவ்வொரு வட்டாரத்துக்கு இலக்குங்கிறது நிறையா இலக்கெல்லாம் இல்லை, ஒரு 20 30 தான் வரும் இலக்கு வர்றது, எங்களுக்கு கம்மியாக தான் வரும்.
NSS நகரத்தில் பலாவிட்ட
அந்த இலக்கு யார் முன்னுரிமையில் பதிவு பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நாங்களே தொலைபேசியில் காண்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த க்ரோ பேக்கை நாங்கள் கொடுத்துருவோம்.
நன்றி. உங்களை விருது சிறப்பு செய்ய சிறப்பு விருதுநகர் நன்றி. ஐயா அவர்களை அன்போடு
இந்த க்ரோ பேக் கொடுக்கறதுல இன்னொரு முன்னுரிமை வந்து எஸ்சி எஸ்டி விவசாயிகளாக இல்லை பயனாளியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முன்னுரிமை 3% முன்னுரிமை அவங்களுக்கு இருக்குது.
போன வருஷம் வெள்ளை கொடுத்திருந்தோம். இந்த வருஷம் மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் மூட்டையை பல பெருக்கி கொண்டு கொடுத்தாரு.
ஸோ அதில் வந்து அவங்களுக்கு வந்து எஸ்சினா எஸ்சின்னு போடணும், பிசினா பிசின்னு அதில் போட்டு அப்ளை பண்ணும்போது அந்த முன்னுரிமை வந்து அவங்களுக்கு கிடைச்சிரும்.
நல்ல ஒரு கரவொலி கொடுக்கலாம். நன்றி.
இதுதான் வந்து தோட்டக்கலையில் முக்கியமான ஸ்கீமு. இது இல்லாமல் பழச்செடி மானியம், காய்கறி மானியங்கள்லாம் இருக்குது. இந்த காய்கறி மானியங்கள்லாம் அந்தந்த வட்டார தோட்டக்கலை உதவி இயக்குநர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு பயனடைய அனைவரும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்களும்.